ஹல்லேலூயா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். இந்த வேளையில கூட இந்த 11 மணி ஜெபத்தில் நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்றதுக்காக கர்த்தரை நான் சோத்தரிக்கிறேன். இந்த நாளில் கூட நம்ம ஜெபிக்க போகிற ஜெபம் விசேஷித்தமாக இது வீட்டில் இருக்கிற பெண்கள் இந்த 15 நிமிடம் என்னோட கூட நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். இந்த நாளில் சங்கீதம் 46 வசனம் 9, அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். இந்த வேத வசனத்தின்படி கர்த்தர் பூமியிலே யுத்தங்களை ஓய பண்ணுகிறார் இல்லையா? அப்போ இந்த நாட்களில் நமக்கு தெரியும், இஸ்ரேல் பாலஸ்தீன போர், யுக்ரைன் போர், இப்படி பல இடங்கள்ல போர் நடந்து கொண்டிருக்கிறது. பல தேசங்களில் ஒருத்தவங்க ஒருத்தவங்க கொஞ்சம் இடம் விட்டுட்டா கூட போர் நடந்துரும், அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்காங்க. ஆனால் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்காரு, அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். அது மட்டும் இல்லை, நீங்க அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கிற நாம, தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து ஜெபிக்கிற நாம அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளும்படி இந்த யுத்தங்கள் எல்லாம் ஓய பண்ணுகிற தேவனா அவர் இருக்கிறாரு. ஸோ நம்ம ஜெபிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோத்திரம் பிதாவே, சோத்திரம் வல்லவரே, நல்லவரே, மகிமையுள்ளவரே, மகத்துவமானவரே, மகிமையின் தேவனே, பரிசுத்தமுள்ள தேவனே, ஜீவனுள்ள தேவனே, உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை போற்றுகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோத்திரம் ராஜா. இந்த வேளையில கூட என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இந்த வேளையில கூட ஆண்டவரே, தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிற இந்த ஜெபத்தை என் தேவன் கேட்டு எங்கள் தேசங்கள்ல, எங்களை சுற்றி இருக்கிற தேசங்கள்ல ஆண்டவரே அப்பா, நாடுகள்ல ஆண்டவரே யுத்தங்களை ஓய பண்ணும்படிக்கு நீர் வல்லமையுள்ள தேவன் என்பதை நாங்கள் உணர்ந்து ஜெபிக்கிறோம்ப்பா. என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. என் தேவனே அப்பா, ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை எழும்ப பண்ணுகிற தேவன் என்பதை அறிந்து நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த வேளையில கூட சுவாமி அப்பா, தலைவர்களுடைய உள்ளத்தை, ராஜாக்களுடைய உள்ளங்களை, தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு அதிகாரிகளுடைய உள்ளங்களை ஆண்டவரே நீர் மாற்ற உம்முடைய வல்லமை போதுமானது அப்பா. ஆண்டவரே அப்பா தகப்பனே, உம்மை அறிந்த அறியாத ஒவ்வொரு தலைவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. யுத்தங்களுடைய சிந்தனைகள் அவர்களுக்கு வராதபடிக்கு மன்னிப்பை நீர் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. தனக்கு இருக்கிற எல்லை போதும் என்று சொல்லி எண்ணி ஆண்டவரே அந்த எல்லைகளில் தங்கள் தரித்திருக்கத்தக்கதாக தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தேசத்திலே அவர்கள் நன்மையானதை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக தங்களுடைய காரியங்களை ஒழுங்கற செய்யத்தக்கதாக என் தேவன் நீர் ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு நற்புத்தியை தாங்க சுவாமி. ஆண்டவரே நல் வழிகளை சீர்படுத்துங்க ராஜா. ராஜாக்களுடைய உள்ளங்களை நீங்க மாற்றுங்க அப்பா. ஆண்டவரே இது உமக்கு லேசான காரியம் அப்பா. யுத்தங்களை ஓய பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்களா அப்பா. இஸ்ரவேல் பாலஸ்தீன யுத்தங்களை ஓய பண்ணுங்க ராஜா. எத்தனையோ பிள்ளைகள் அனாதையாக்கப்படுகிறார்கள் அப்பா. யுக்ரைன் போர்ல அந்த தேசமே ஆண்டவரே சீர்குலைந்து போனது ராஜா. ஆண்டவரே இப்படி பல இடங்கள் ஆண்டவரே அப்பா ஆண்டவரே தேசங்கள் அழிந்து கொண்டிருக்கிற ராஜா. விசேஷித்தமாய் ஆண்டவரே அப்பா ஃபேக்டரிகளால ஏற்படுகிற கழிவுகள்னால தேசங்கள் ஆண்டவரே நிலங்கள் பாதிக்கப்படுகிறது ராஜா. என் தேவன் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு தேசத்தில் உள்ள தலைவர்கள் அனுமதி கொடுக்காதபடிக்கு தேசத்தின் எல்லைகள் ஆண்டவரே பாதுகாக்கப்படும்படியாக, தேசத்தின் நிலங்கள் பாதுகாக்கப்படும்படியாக ஆண்டவரே நச்சுத்தன்மையற்ற தேசங்களாய் இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. சோமாலியா தேசத்துல நடந்த காரியங்கள் எல்லாருடைய கண்களுக்கு முன்பாக இருக்கிறது அப்பா. தேசத்துல ஏற்பட்ட அழிவினால அந்த தேசம் எழும்பவே முடியாம போச்சு தகப்பனே. ஆண்டவரே இப்படிப்பட்ட காரியங்கள்ல தேசங்கள்ல தேச தலைவர்களுக்கு ஞானத்தை கொடுக்கும்படி ஜெபிக்கிறப்பா. வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய எல்லா காரியங்களையும் ஆண்டவரே தேச தலைவர்கள் விலக்கி ஆண்டவரே தேசத்துக்கு நன்மை செய்யத்தக்க காரியங்களை மட்டும் கொண்டு வரத்தக்கதாக கிருபை செய்தருளுங்கப்பா. இந்த வேளையில கூட சுவாமி வில்லை ஒடிக்கிறீர் என்று வேதம் சொல்லுகிறது அப்பா. ஆண்டவரே ஒருவருக்கு ஒருவராக ஆண்டவரே மாறி மாறி எறிந்து கொள்ளக்கூடிய ஆயுதங்களை நாங்கள் தடுத்து நிறுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினால அப்பா. என் தேவன் ஆண்டவரே தேசங்களை காக்கவில்லை என்றால் ஆண்டவரே காக்குகிறவனுடைய வேலை விருதா அப்பா. ஆண்டவரே நீங்க ஆண்டவரே தேசத்தை காக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு தேசமும் தன் தன் இடங்களிலே தன்னுடைய தேசத்துக்கு தேவையான நன்மையான காரியங்களை கொண்டு வருகிற திட்டங்களை செயல்படுத்த உதவி செய்தாருங்கப்பா. தேசத்தில் இருக்கிற ஏழை எளிய ஜனங்களுக்காக ஜெபிக்கிறாப்பா. தேசத்தில் இருக்கிற ஆண்டவரே அப்பா வலிமை மிக்கவர்கள் பலவான்களை ஒடுக்காதபடிக்கு, பலவீனர்களை ஒடுக்காதபடிக்கு அப்பா ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. என் தேவன் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. என் தேவன் இந்த வேளையில கூட சுவாமி ஆண்டவரே நொண்டியானவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே தேசத்துல இருக்கிற அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல் மனங்களை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. தேச தலைவர்கள் இந்த காரியத்துல ஒரு நல்ல ஒரு திட்டங்களை கொண்டு வந்து தேசத்துல இருக்கிற அத்தனை ஜனங்களும் போஷிக்கத்தக்கதாக ஆண்டவரே அவர்களுக்கு தங்க இடம் கிடைக்கத்தக்கதாக கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறாப்பா. மழையிலும் வெயிலும் பனியிலும் ஆண்டவரே ரோடுகள்ல இருக்கிற ஜனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. இந்த யுத்தங்கள்ல செலவாகிற பணங்களை ஆண்டவரே இப்படிப்பட்ட ஏழை எளிய ஜனங்களுக்கு உதவும்படியாக தேவ தேச தலைவர்களே ஆண்டவரே அப்பா ஞானத்தோடு வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறாப்பா. என் தேவன் கிருபை செய்வீராக, என் தேவன் இரக்கம் பாராட்டுவீராக, என் தேவன் ஆண்டவரே உம்முடைய கரத்தை கொண்டு தேசங்களை ஆளுவீராக அப்பா. பரலோகத்தில் நீர் ஆளுகிறது போல இந்த பூலோகத்திலும் நீர் ஆண்டு ஆண்டவரே தேச ஜனங்களை நீர் செழிப்பானவர்களாக வைக்கும்படியாக ஜெபிக்கிறாப்பா. விசேஷித்தமாய் ஆண்டவரே அப்பா அப்பா ஆண்டவரே பிள்ளைகள் மத்தியில ஆண்டவரே இளைஞர்கள் மத்தியில இந்த போனுடைய மோகம் அதிகமாகி கொண்டிருக்கிறது அப்பா. இதிலே கவர்மெண்ட் ஆண்டவரே ஒரு ஆண்டவரே அப்பா ஒரு குறிப்பிட்ட அப்பா ஒரு குறிப்பிட்ட ஜிபியை மட்டும்தான் யூஸ் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு தடை விதிக்கணும் அப்பா. ஆண்டவரே அப்பா பிள்ளைகள் கைகளில் இருக்கிற இந்த அன்லிமிட்டெட் டேட்டாஸ்ல ஒரு ஆண்டவரே அப்பா தகப்பனை பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன்மார்களுக்கு ஆண்டவரே ஞானத்தை கொடுத்து பிள்ளைகள் கைகளில் இப்படிப்பட்ட பொல்லாத காரியங்களை கொடுக்காதபடிக்கு தாய் தகப்பனாரை நீர் வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறா அப்பா. ஆண்டவரே நீதிமான் பெருகும் பொழுது பட்டணம் கலிகூறும் என்று சொல்லியிருக்கிறீரே. தேசங்களிலே நீதிமான் எழும்பி பெருகத்தக்கதாக, நீதிமான்களாய் ராஜாக்கள் ஆண்டவரை வளரத்தக்கதாக, நீதிமானுக்கேற்ற கிரியைகளை தேசங்களில் செய்யத்தக்கதாக ஒவ்வொரு தேச தலைவர்கள் மீதும் தேவனுடைய ஆவி இறங்கட்டும் அப்பா. பரிசுத்த ஆவியானவர் இறங்கட்டும் அப்பா. நீர் செய்யக்கூடிய காரியங்களை அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறாப்பா. என் தேவனே அவர்கள் காதுகள் உம்முடைய வார்த்தையின் சத்தம் கேட்கட்டும் அப்பா. உம்முடைய வல்லமையுள்ள சத்தம் கேட்கட்டும் அப்பா. நீர் செய்ய நினைக்கிறது அவர்கள் உள்ளத்துல நீர் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறாப்பா. ஆண்டவரே அப்பா தகப்பனே கிருபையுள்ளவரே, எஸ்தர் புத்தகத்துல நாங்கள் பார்க்கிறோம் அப்பா. ராஜா ஆண்டவரே தூங்க முடியாதபடிக்கு அவனுக்கு ஆண்டவரே அந்த தூக்கத்தை ஆண்டவரே ஆண்டவரே கொடுக்க முடியாதபடிக்கு ஆண்டவரே அவனை ஆண்டவரே நன்மை செய்யும்படியாக அப்பா நீர் எழுப்பி அவனை விட்டிருந்தீர் தகப்பனே. அதே போல சுவாமி ஆண்டவரே எங்க தேசங்கள்ல இருக்கிற ராஜாக்கள், எங்க தேசங்கள்ல இருக்கிற அதிகாரிகள், எங்க தேசங்கள்ல இருக்கிற தலைவர்கள் ஆண்டவரே அப்பா தேச மக்களுக்காக அவர்களுக்காக ஓட்டு போட்ட ஜனங்களுக்காக நன்மை செய்யும்படியாக அவர்கள் உள்ளத்திலே நீர் பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறாப்பா. தான் எதற்காக தெரிந்து கொள்ளப்பட்டோம், தன் எதற்காக மக்களால் அழைக்கப்பட்டோம் என்பதை உணர்ந்து அவர்கள் மீது நம்பிக்கை வைத்த ஜனங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. என் தேவன் கிருபை செய்வீராக, தேவன் இரக்கம் பாராட்டுவீராக. என் தேவன் ஆண்டவர் ஒவ்வொரு ஜனங்கள் மத்தியிலும் உம்முடைய கிருபை இரக்கத்தை தயவை நீர் தர வேண்டும் என்று ஜெபிக்கிறாப்பா. விசேஷித்தமாய் இந்த வேளையில கூட ஆண்டவரே அப்பா என்னோடு கூட ஜெபிக்கிற பெண்களுக்காக நான் சோத்தரிக்கிற அப்பாவுமே, பெண்களுக்கு இருக்கிற பலவீனங்கள் சுகவீனங்கள் யாவற்றையும் நீர் நீக்கி போட வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. குணசாலியான ஸ்திரீ ஆண்டவரே தூர தேசத்திலேருந்து தன்னுடைய குடும்பங்களுக்காக போஷிக்கிறாள் என்று வேதம் சொல்லுகிறது அப்பா. ஆண்டவரே சோம்பேறித்தனமான வாழ்க்கை வாழாதபடிக்கு ஆன்லைன்ல பிக் பண்ற இந்த பழக்கங்கள் மாறி தன்னுடைய குடும்பத்துக்காக கடைகள்ல போய் தெரிந்தெடுக்கக்கூடிய அப்பா காரியங்களை தெரிந்தெடுத்து வர வேண்டும் என்று ஜெபிக்கிறாப்பா. பெண்கள் ஆண்டவரை ஆசீர்வதிக்க பிள்ளைகளாக ஆண்டவரே வீடுகள் ஆண்டவரே அவர்களுக்கு கனத்தை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறாப்பா. அவர்களுடைய கணவன்கள் பிள்ளைகள் மரியாதையோடு அவங்களை நடத்தும்படியாக கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. கண்ணீரோடு இருக்கிற பெண்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. என் குடும்பத்தை யார் நடத்துவார் என்று சொல்லி வேதனையோடு இருக்கிற பெண்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் தம்முடைய வலது கரத்தினால் உங்களை வழி நடத்துவார் என்று வாக்கு கொடுத்தபடியே உங்களை வழி நடத்துவார். ஹல்லேலூயா. உம்மை சோத்தரிக்கிறோம் அப்பா, உம்மை சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பெண்கள் வேலை செய்யும் பொழுது கர்த்தருடைய கிருபை அவர்களோடு கூட இருக்கட்டும், அவருடைய பாதுகாப்பு அவர்களோடு கூட இருக்கட்டும் ராஜா. தேவன் கிருபை செய்கிறபடினால நன்றி செலுத்துகிறார். வல்லமையுள்ள பிதாவே, பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆண்டவரே இந்த நேரத்துல ஒவ்வொரு தேசத்தையும் நாங்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோப்பா. எல்லைகளுக்காக சண்டை போடாமல் ஆண்டவரே எல்லைகள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லைகளில் பாதுகாப்பாக இருக்கத்தக்கதாக இது போதும் என்ற மனதுடன் கூடிய ஆண்டவரே தேவனுக்கு பயப்படுகிற பயம் அவர்களுக்கு இருக்கத்தக்கதாக நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே இது நாட்டி எத்தனையோ பொது ஜனங்கள் ஆண்டவரே பிள்ளைகளை இழந்து, கணவனை இழந்து, தாயை இழந்து தவித்து கொண்டிருக்கிறார்கள் அப்பா. சகோதர சகோதரிகளை இழந்து தவித்து கொண்டிருக்காங்கள் அப்பா. எங்கள் தேசங்கள்ல, எங்களை சுற்றி இருக்கிற தேசங்கள்ல ஒரு சமாதானத்தை கொடுங்க ஆண்டவரே. தாங்கள் முன்னேறத்தக்கதான வழிகளை தெரிந்தெடுக்க அப்பா நீர் உதவி செய்தருளுங்க அப்பா. என் தேவன் கிருபை செய்யுங்க, நற்புத்தியை கொடுங்க ஆண்டவரே. பொல்லாத சிந்தனைகளையும் ஆண்டவரே பாபேலின் ஆவியையும் நாங்கள் இயேசுவின் நாமத்தினால் சபித்து நிர்மூலமாக்குறோம் அப்பா. என் தேவன் கிருபை செய்வீராக, இரக்கம் பாராட்டுவீராக, என் தேவன் தயவு பாராட்டுவீராக ராஜா. என் தேவன் இரக்கத்தின் தேவன், என் தேவன் மகிமையின் தேவன், என் தேவன் கிருபையுள்ள தேவன். ஆண்டவரே தேசத்துக்காக ஜெபிக்கிற இந்த ஜெபங்களை நீர் கேட்டுக்கொண்டிருக்கிற உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. யுத்தங்கள் ஓய பண்ணுகிற தேவன் ஆண்டவரே நீர் இருக்கிறீர், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் விசுவாசிக்கிறோம் ராஜா. ஆண்டவர் நீர் யுத்தங்களை ஓய பண்ணுகிறது உமக்கு லேசான காரியம் என்பதை விசுவாசிக்கிறோம் அப்பா. தேவன் கிருபை செய்வீராக.
விசேஷித்தமாய் ஆண்டவரே இந்த நாட்கள் ஆண்டவரே அகதிகளாய் ஆண்டவரே தேசங்களை சுற்றி திரிகிற ஜனங்களுக்கு அந்த தேசத்தில் ஆண்டவரே குடிமதிப்பு பெற தங்களிடத்துல வந்த ஜனங்களை தள்ளிவிடாதபடிக்கு அவர்களை மரியாதையோடு நடத்த என் தேவன் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறாப்பா. ஆண்டவரே வாழ வழி இல்லாமல் அகதியாய் சுற்றி கொண்டு இருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. ஆண்டவரே சகலவற்றை இழந்து தவிக்கிற அந்த ஜனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. அவர்கள் போன தேசத்துல ஆண்டவரே அவர்களுக்கு இரக்கம் கிடைக்கும்படிக்கு என் தேவனுடைய கண்கள்ல கிருபை கிடைப்பதாக, என் தேவனுடைய கண்கள்ல கிருபை கிடைப்பதாக ராஜா. என் தேவன் இரக்கம் பாராட்டுவீராக, தேவன் ஆண்டவரே தயவை பாராட்டுவீராக, என் தேவன் வல்லமையுள்ள காரியங்களை செய்வீராக ராஜா. உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம், உம்மை சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தீங்கு நாட்களில் நான் பயப்பட வேண்டியது என்ன? ஆம் தகப்பனே, தீங்கு நாட்களுக்கு நாங்கள் பயப்படாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் நற்காரியங்களை செய்தவர்களாக உமக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு உதவி செய்தருளுங்க ஆண்டவரே. அப்பா தகப்பனே, நீதிமான் தூர தேசத்திலிருந்து வருகிற ஆண்டவரே துர்ச்செய்தியை கேட்டு அவன் பதற மாட்டான் அப்பா. ஆமா தகப்பனே, அப்பா தகப்பனே, நீதிமானுக்கேற்ற ஆண்டவரே அப்பா பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படிக்கு ஆண்டவரே அப்பா எந்த துர்ச்செய்தியும் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே பதற வைக்காதபடிக்கு என் தேவனை நாங்கள் உமக்குள்ள பலப்பட, உமக்குள்ள ஆண்டவரே தியங்காதபடி நிற்க என் தேவன் கிருபை செய்வீராக. சகலத்தையும் உடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். என் தேவன் பெரிய காரியங்களை செய்யும்படிக்கு இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த 15 12 நிமிடம் 13 நிமிடம் நம்ம ஜெபிச்சிருக்கோம். கர்த்தர் இந்த 15 நிமிடத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த வேளையில் ஒவ்வொருவருக்கும் நான் சொல்றது என்னன்னா, கர்த்தருடைய வேதத்தை உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ எடுத்து படிங்க. கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். இந்த ஜெப நேரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தது என்று நான் விசுவாசிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமேன்.